தமிழ் மொழியை தென்னிந்திய மொழிகளின் தாய்மொழின்னு சொல்லும் போது மற்ற மொழிகள் இவ்வளவு பெரிய எதிர்ப்பை தெரிவிக்குதுன்னா அதுக்கு ஒரு பெரிய காரணம் தமிழ் பேசுகிற தமிழர்களே தமிழை மறந்ததுதான். ஏன்னா நமக்கு அதனுடைய ஆழம், அதனுடைய வளமை நமக்கு தெரியாம போனதால நம்ம இப்ப நீங்க சொன்ன மாதிரிதான் எனக்கே ஒரு நம்ம மிகைப்படுத்துறோமோன்னு ஒரு சந்தேகம் வருதுன்னு சொல்றீங்களா, அது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா நமக்கு உண்மையா நம்ம மொழியுடைய நீள அகலம் தெரியாம போயிடுச்சு. இப்ப நான் சின்ன சின்ன விஷயங்களே சொல்றேன் பாருங்களேன். தெலுங்குல சொல்லுனா என்னன்னு சொல்லுவோம்? தெலுங்குல செப்பு அப்படின்னு சொல்லுவோம். செப்பு எப்ப வந்தது தெலுங்குக்கு? முதல்ல தெலுங்குல சொல்லக்கூடிய செப்புங்கிறது தெலுங்கு சொல்லே கிடையாது தெரியுமா? தமிழ் சொல். பாரதியார் பாடுகிறார்ல, செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். இப்ப பாரதியார் காலத்துல இருந்து வந்ததா? கிடையாது. சிலப்பதிகாரத்துல கண்ணகி பேசுறா ராஜாவை பார்த்து என்னன்னு, தேரா மன்னா செப்புவது உடையேங்கிறார். 2000 வருஷத்துக்கு முன்னாடி செப்பு ஏன் தமிழ் சொல்? இன்னைக்கு தமிழ் யாராவது செப்புன்னு பேசுறீங்களா? பேசுறது இல்ல. சொல்லுங்கிறதுக்கு 47 சொற்கள் தமிழ்ல இருக்கு. செப்புங்கிற சொல்லுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட லிட்ரேச்சர் ஆதாரம் இருக்கு. தெலுங்குல 2000 வருஷத்துக்கு முன்னாடி லிட்ரேச்சர் ஆதாரம் இருக்கா? சொல்ல.